குடும்ப அரசியலை வேருடன் பிடுங்கி எறிந்து தூய்மையான அரசியல் செய்ய இளைஞர்கள் முன்வர வேண்டும். தேசிய இளைஞர் மாநாட்டு விழாவின் நிறைவு நாளில் பிரதமர் narendra modi அவர்கள் காரசார பேச்சு. பிரதமர் திரு narendra modi அவர்கள் இரண்டாவது தேசிய இளைஞர் மாநாட்டு விழாவின் நிறைவு நாளில் வீடியோ காணொலி காட்சி மூலம் உரையாற்றினார். அப்போது சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த நாளில் அவரை நினைவு கூர்ந்த பிரதமர் சுவாமி விவேகானந்தரின் கருத்துக்களின் தாக்கம் மற்றும் செல்வாக்கு தமது தேசிய வாழ்க்கையில் அப்படியே காலப்போக்கில் அமைந்துவிட்டது என்று குறிப்பிட்டார். தேசியவாதம் மற்றும் தேசத்தை கட்டியெழுப்புதல் பற்றிய விவேகானந்தரின் கருத்துக்கள் மற்றும் உலக மக்களுக்கு சேவை செய்வது குறித்த அவரது போதனை தொடர்ந்து நம்மை ஊக்கப்படுத்துகின்றன என்றார். பிரதமர் விவேகானந்த சுவாமிகள் தனி நபருக்கும் நிறுவனங்களுக்கும் அளித்த பங்களிப்பு குறித்து பேசினார். இது நிறுவன மேம்பாடு மட்டுமல்லாமல் தனிநபர் வளர்ச்சியின் ஒரு நல்ல சுழற்சியை தொடங்கியது. இது இந்தியாவின் மிகப்பெரிய பலமாகும் என்றார். சமீபத்திய தேசிய கல்விக் கொள்கையால் வழங்கப்பட்ட நெகிழ்வுத்தன்மை மற்றும் புதுமையான கற்றல் வடிவமைப்பை பயன்படுத்தி முன்னேறுமாறு இளைஞர்களை அவர் கேட்டுக் கொண்டார். நாட்டில் ஒரு நல்ல அறிவுச்சூழல் அமைப்பை உருவாக்க நாங்கள் முயற்சிக்கிறோம். அவ்வாறு நாங்கள் செய்யவில்லை என்றால் இளைஞர்கள் பெரும்பாலும் வெளிநாடுகளுக்கு செல்லும் விருப்பத்தையே மேலும் தூண்டும் என்றார். மேலும் தன்னலமற்ற தூய்மையான அரசியலுக்கு இளைஞர்கள் வர வேண்டும் என்றார். இன்று நேர்மையான மக்களுக்கு சேவை செய்வதற்கான வாய்ப்பை இளைஞர்கள் பெற்று வருவதாகவும் அரசியல் பற்றிய பழைய கருத்துக்களை மாற்றி தெளிவான தூய்மையான அரசியல் செய்வது காலத்தின் கட்டாயமாகிவிட்டது என்றார். இந்த சூழலில் வம்ச அரசியல் இந்தியாவின் ஊழலில் மரபு முறையாக மாறி நாட்டு மக்களுக்கு பெரும் சுமையாக மாறிப்போனது என்ற அவர், இதற்கு காரணமான வம்சவழி அரசியலை வேரறுக்கவும் இளைஞர்கள் நாட்டை காக்கவும் ஜனநாயக அரசியலை காக்கவும் முன்வர வேண்டும் என்றார். ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து பணியாற்றுவதால் வம்ச அரசியல் ஒரு ஜனநாயக அமைப்பில் மற்றவர்கள் அரசியலில் நுழைய தடை ஏற்படுத்துகிறது என்றார். மேலும் ஜனநாயகத்தை அழித்து சர்வாதிகாரத்திற்கு வழிவகுக்கிறது என்று கூறினார். இதனால்தான் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் செய்ய வேண்டிய தன்னிறைவுக்கான கட்டமைப்பு பணிகளை இப்போது செய்து வருகிறோம் என்றார். இதற்கு முழு காரணமும் குடும்ப அரசியலில் ஏற்பட்ட ஊழல்தான் என்றார். இன்று எங்களை போன்றவர்கள் அரசியலுக்குள் வந்தால் ஒரு குடும்பத்தின் பெயரை கூறிக்கொண்டே தேர்தலில் வெற்றி பெற்ற நாட்கள் முடிந்துவிட்டன என்று கூறினார். இந்தியாவில் சமூக ஊழலுக்கு இது ஒரு முக்கிய காரணம் என்றும் பிரதமர் கூறினார். எனவே ஜனநாயகத்தை காக்க இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். முன்பெல்லாம் அரசியலுக்கு வந்தால் இளைஞர்கள் சீரழிந்து விடுவார்கள் என்று கூறுவார்கள். ஆனால் இன்று நேர்மையானவர்களும் அரசியலுக்குள் நுழைவதற்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது என்றும் அவர் கூறினார்.